புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு போலீஸுக்கும் வலை வீசி தலைமறைவா இருக்காருல்ல. ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இப்படி இருக்கலாமா? நான் அவர்கிட்ட இருக்கிற குறைய சொல்றேன். ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அதுக்காக நான் திமுக பொதுச் செயலாளர் நல்லா இருக்காரு, அதிமுக பொதுச் செயலாளர், தாவைக்கோட இந்த நாம் தமிழரோட பொதுச் செயலாளர் எல்லாருமே காமராஜர்லாம் சொல்ல வரல. நீங்க மாற்றத்துக்காக வரும்போது ஒரு பொதுச் செயலாளர் அந்த இடத்துல மைலேஜ் கிரியேட் பண்ணணும்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல நீங்க தலைமையா இருக்கும்போது உங்களை வந்து வச்சு கலாய்க்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பொதுச் செயலாளர்லாம் நாளைக்கு அமைச்சரானா என்ன ஆகும்? இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா விளையாட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு, அவர் வந்து நாளைக்கு அமைச்சரானா என்ன ஆகுங்கிறது மக்களுக்கு பயம் இருக்கு.
யோசிப்பாங்க.
கண்டிப்பா வந்து நாளைக்கு என்கிட்ட பேசின திமுக காரங்களே என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஒரு மாற்றத்துக்காக வந்துருவாருன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், ஒருவேளை ஒரு டஃப் கொடுப்பாங்களோ அப்படின்னு. ஆனா இப்போ என்னன்னா எங்களுக்கு ரொம்ப எளிதாயிடுச்சு. காரணம் என்னன்னா மக்களுக்கே ஒரு இது வந்துருச்சு. என்னன்னா இவங்க மேல உள்ள நம்பகத்தன்மை இது வந்துருச்சு.
அதிருப்தி வந்துருச்சு.
அதிருப்திங்கிறத தாண்டி ஓரளவு சின்ன குழப்பம் வந்துருச்சு. ஆனா அந்த குழப்பத்தை இவங்க தீர்க்கணும்னா கண்டிப்பா இவங்க வந்து ஒரு அலைன்ஸை செட் பண்ணி ஆகணும்.